ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வஞ்சி சிவகாம வள்ளி பாடா மலர் மங்கை வளர் பிள்ளையார் பட்டியில் மாத்தூரில் பெரிய நாயகி மாது சிவபுர தேவி வளரிரணியூரில் மஞ்சளணி ஆயுடையள் மலர் சூர குடியதனில் வளர்வேலங்குடி காமாட்சி மாயிலுப்பை குடியோடு நேமத்தில் சௌந்திர நாயகியை ஒழிக்கும் மலரே. ஒன்றுமெழி இளையாற்றங்குடி நித்ய கல்யாணி குவலயம் காக்கும் தலைவி கூடுமெழில் வைரவன் கோயில் அமர் வடிவுடை குலமாத போற்றும் இறைவி. விஞ்சு புகழ் நகரத்தபியன் ஒன்பது கோவிலில் கொஞ்சி வரும் சக்தி மயிலே.